ஒரு கல்யாண வீட்டில் நான் போய் பேசிக்கிட்டு இருந்தேன். பேச்சை முடிக்க போகிறப்ப அவர் பொண்ணோட அப்போ இன்னொரு 10 நிமிஷம் அப்படின்னாரு. நான் இலக்கிய ஆர்வத்தில் கேட்குறாருன்னு சொல்லி பேசினேன். அப்புறம் முடிக்க போனேன். இன்னும் இலை போடலை, சமையலாகாமல் அப்பளம் வறுக்காமல் இருந்திருக்கு. அது மாதிரி அறிவினா ஐயவினா ரெண்டு உண்டு. தெரிஞ்சதையும் கேட்கலாம். இங்கே வாத்தியாருக்கு தெரியாமல் ஒரு எல்கேஜி பிள்ளைகிட்ட போய் அந்த மிஸ்ஸு கேட்டிருக்காங்க, 16 + 16 எவ்வளவு அப்படின்ட்டு இருக்காங்க. வீட்டில் போய் அம்மாட்ட அழுதுருக்கு. எதுக்கு? அந்த மிஸ்ஸு சின்ன கணக்கெல்லாம் அதே போட்டுருது. 2 + 2 4, 5 + 5 10, 16 + இல்லாட்டி 16 × 16 இது எவ்வளவுன்னு என்கிட்ட கேட்குது. அதுக்கு தெரியாததெல்லாம் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அது மாதிரி நமக்கு ஒரு விஷயத்தை தெரிய வைக்கிறதுக்காக தாங்க பட்டிமன்றங்களே அதுக்காகத்தான் நான் வச்சுருக்கோம். எத்தனையோ தலைப்புகள் ஆரம்ப காலங்களில். இந்த தலைப்பு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். 1985 நான் கல்லூரியில் பேராசிரியராக சேர்றப்ப எங்கள் பேராசிரியர் ஜெயராமன் வீட்டுக்கு வந்திருந்தேன். பொங்கல் நேரம் இந்த பட்டிமன்றம் போடுறாங்க. முத முதல்ல தொலைக்காட்சியில் எனக்கு தெரிஞ்சு இந்த பட்டிமன்றத்துக்கு கன சிற்சபேசன் தலைவராக இருக்கார். இந்த பக்கம் அபய் நடராஜன், இந்த பக்கம் அதே மாதிரி பெரிய பெரிய ஆட்கள். இந்த தலைப்பு எப்படி போடுறாங்க அப்படின்னா, இலக்கியம் ஆகுமா ஆகாதான்னு போடுறாங்க. பாருங்க, ஆச்சரியம். தொலைக்காட்சி தலைப்பு ரொம்ப பழச ரொம்ப புதுசாகவும் போடலாம், அதான் முக்கியம். இப்ப ஏன் புதுசா போடலான்னா, இலக்கியம் பழசா இருக்கிறது மட்டுமில்லை, இலக்கியம் புதுசாகவும் படைக்கப்படுது. இப்போ 4 நாளைக்கு முதல்ல ரமேஷ் பிரபா என்னுடைய நண்பர், அவருடைய தாயாருடைய 100வது வயது பிறந்த நாளைக்கு நாங்கள் போயிருந்தோம். 100வது அம்மா 100ன்னு புத்தகம் வெளியிட்டாருங்க. அதில் நம்முடைய முன்னாள் அமைச்சர் இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் ராசா அவர்கள் வந்து பேச வந்தார். அவர் அழகாக ஒரு விஷயம் சொன்னாருங்க. படிக்கிற போது நான் ரொம்ப ஓடி ஓடி அடிச்சுக்கிட்டு இருப்பேன், வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். எங்கள் வாத்தியார் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு புஸ்தகத்தை கொடுத்து, ரபார் இதற்கு ஒரு கவிதையை படி அப்படின்னாரு. என்ன கவிதை தெரியுமா? இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். இவர்தான் கவிதை. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். புரியுதான்னு பார்த்துங்க. சில மூங்கில் அடுப்பறிக்க போகும், சில மூங்கில் இறந்த உடலை தூக்கிட்டு போகும், சில மூங்கில் பயன்படாம போயிடும். அதில் ஒரு மூங்கில் மட்டும் புல்லாங்குழலாக மாறி கண்ணபெருமான் கையில் இருக்கும் என்றால், நீ விறகாக போகிற மூங்கிலா, அல்லது ஈமக்கிரியைக்கு உதவும் மூங்கிலா, அல்லது கடவுள் கையில் இருக்கக்கூடிய புல்லாங்குழலா?
உன்னை நீ தீர்மானித்துக்கொள், போதுங்க. இப்ப நம்மளே கேட்கலாம்ல, யார் உங்கள பெரியவங்கன்னு கேட்குறாங்க இல்லையா? அது போல இலக்கியத்தை சொல்ற போது அவ்வளவு அருமையா இருக்கும். இன்னைக்கு இந்த தலைப்புல பேசுவதற்கு உண்மையா சொல்றதா இருந்தா புதுசாவும் சொல்லலாம், பழசாவும் சொல்லலாம். புது படம் நேற்று வந்த படம் வரைக்கும் பார்க்கணும், அப்பதான் பேச முடியும். நான் முந்தா நாள் கூட வெற்றி சினிமாவுக்கு போயிட்டு வந்தேன். லோகான்னு ஒரு படமா, லோகா படம் பேர் லோகா தானே, அதுக்கு வந்து புஸ்தகம் கட்டுறாங்க. ஆமா, அதுல நீலி கதை வருது, அதான் ஆச்சரியம். திருவாலங்காட்டு நீலி கதை, திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட அந்த கதை ஒரு மலையாள படத்துல கள்ளியங்காட்டி நீலிங்கிற பேர்ல வருது. இது பட விமர்சனத்துக்காக நான் சொல்லங்க. இது எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கு புதுசாவும் பழசை எடுக்க முடியும், பழசாவும் புது விஷயத்தை எடுக்க முடியும். இதுதான் உண்மை. இப்ப அதை வச்சு நம்ம பேசலாம். திரைப்பட பாடல்கள் இலக்கியம் ஆகாது இவங்க சொன்னது. இவங்க சொன்ன காரணம் என்ன? அது வியாபாரம். லெனின் சொன்னாருங்க, எங்க ரஷ்யாவினுடைய அதிபராக இருந்த லெனின் சொன்னாரு, கலை வர்த்தக சூதாடிகள் கையில் போகும்போது அது விலை போகுமே தவிர அது கலையாகாது அப்படின்னாரு. வர்த்தக சூதாடிகள் கையிலே கலை போகும்போது அது விலை போகுமே தவிர கலையாகாது. இப்ப நினைச்சு பாருங்க, இவங்க ஏன் ஆகாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாட்டு படத்துக்காக எழுதப்பட்டது நம்பர் 1, கதாநாயகனுக்காக எழுதப்பட்டது நம்பர் 2, சூழ்நிலைக்காக எழுதப்பட்டது. இந்த எப்படி தெரியுமா பாட்டு எழுதுவாங்க? தயாரிப்பாளர் வந்து உட்கார்ந்துருப்பாரு, இயக்குனர் வந்து உட்கார்ந்துருப்பாரு, கதாசிரியர் உட்கார்ந்துருப்பாரு, பாடலாசிரியர் வருவார், இசையமைப்பாளர் உட்கார்ந்துருப்பாங்க. சிச்சுவேஷன், சூழல் என்ன சொல்லுங்கம்பாங்க, சூழல் சொல்லுவாங்க. சில இடத்துல கதாநாயகன் எம்ஜிஆர் உள்பட என்ன செய்வாங்கன்னா, எம்ஜிஆர் அந்த பாட்டு தயாராகிறப்ப அவர் இல்லாமல் இருக்க மாட்டார். இப்படி உட்கார்ந்து ஒன்றை தயார் பண்ணி அது முழுவதும் செய்யப்படுகிற இலக்கியமா இருக்கும். ஆனா ஒரு கவிஞன் இயற்கையை பார்க்கிறப்ப அவனுக்கு ஏற்படுற மகிழ்ச்சி தனி, அவன் ஏழ்மையை பார்க்கிறப்ப அவனுக்கு ஏற்படுற வருத்தம் தனி. அதாவது என் நண்பர் லிங்குசாமி எழுதினாருங்க அவருடைய லிங்குங்கிற கவிதையில, சலவை தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம் அப்படின்னு எழுதுறாருங்க. சலவை தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம், அதாவது என்ன தெரியுதா, சட்டையில இருக்க சுருக்கத்தை தான் போக்குறதுக்கு அவர் வர்றாரு. ஆனா அவர் வயிறு பசியில சுருங்கி இருக்கு. அப்ப நம்ம அதை கேட்கிறப்பயே ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள நம்ம போயிட்டு வர்றோம். இப்ப போயிருந்தேன் நான் போன வாரம் அவருடைய 3வது தொகுதி வெளியீடு லிங்கு அதுக்கு போயிருந்தேன்.
திரைப்படத்துக்கான விஷயத்தில் இவங்க சொன்னாங்க, அதில் சில நேரங்களில் எல்லை மீறுகிறார்கள். எல்லை மீறினாலும் சென்சார் போர்டு இருக்குங்க, ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா திரைப்படத்தை நம்ம பார்க்கறதுக்கு முதல்ல அரசாங்கம் பார்த்து அனுமதி கொடுத்து சென்சார் அதிகாரிகள் அதை ஒத்துக்கிட்டா தான் முடியும். இன்னும் சொல்ல போனால் தமிழில் பேர் வைக்கணும்னு சொன்னப்ப அது தமிழ் தானா இல்லையான்னு சந்தேகம் வந்துச்சுன்னா படத்தை நிப்பாட்டிடுவாங்க. தெரியுமா உங்களுக்கு? உத்தம வில்லன் படம், இந்த வில்லன்கிற சொல்லு தமிழா இல்லையான்னு ஒரு சங்கடம் வந்துருச்சு. நானும் நடிச்சிருக்கேன், என்னுடைய நண்பர் கமல் எடுத்த படம் தான். அப்புறம் அது நான் கம்பராமாயணம் சங்க இலக்கியம் எல்லாத்தையும் தேடி பிடிச்சி நண்பர்கள்ட்ட புலவர்கள்ட்ட கேட்டு வில்லாளன்கிற சுருக்கமாக அதை வந்து வில்லான் வில்லாளன் வில்லோன் அப்படின்னு சுருக்கி வில்லன்னு கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அதை கொடுத்தாங்க. அப்ப இவங்க கேட்கறதுல என்ன இருக்கு அப்படின்னா, கதாநாயகன் கதாநாயகி காதலிக்கிற போது அதுல நாகரிகம் இருக்கா? அந்த பாட்டு இலக்கியமாகுமா? அடுத்து அவன் யாரையாவது கேலி பண்ணி சொல்றான்னா, வாத்தியாரை கேலி பண்றான் கிண்டல் பண்றான்னா அதுல அது சரியா வருமா? அது இலக்கியமாகுமா? இதை கொண்டு வந்து ஏன் சேர்க்குறீங்க? இன்னைக்கு இருக்கிற படத்தை சொல்லவே வேண்டாம். இன்னைக்கு என்ன அப்படின்னா, இது காலம் மாறுது. உங்களுக்கு தெரியும், 90 கிட்ஸ்ன்னு சொல்றோம். அதே போல 2000க்கு பிறகு பிறந்தவங்களுக்கு என்ன பேர் தெரியுமா? ஹலோ, கேள்வியை புரிஞ்சுக்குங்க. 2000ல பிறந்தவங்க இல்ல, அதுக்கு பிறகு பிறந்தவங்க ஜென் இசட் தெரியுதா? Gen Z. இன்னைக்கு பேப்பர்ல பார்த்துட்டு வர்றேன், ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக. மின் யுகத்தில் பிறந்தவர்கள் இவங்கெல்லாம். இவங்களுக்கு லேண்ட்லைன் டெலிஃபோன் தெரியாது, இவங்களுக்கு கேசட் தெரியாது, இவங்களுக்கு எஸ்டிடி பூத்து கூட தெரியாது, ஐஎஸ்டி கவலையே கிடையாது. இந்த இவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜென் இசட்டுங்கிறான். இன்னும் சொல்ல போனா ஆணுக்கான உடை பெண்ணுக்கான உடைன்னு இருக்குல்ல, அதெல்லாம் பழசுன்ட்டாங்க. இப்ப ரெண்டுக்கும் பொதுவா உடை கொண்டு வந்தா அண்ணன் ட்ரெஸ்ஸை தங்கச்சி போட்டு போலாம். தங்கச்சி ஏதாவது ஒரு இது புதுசா வச்சிருந்தா அதை அண்ணன் போட்டு போனாலும் ஃபேஷன்ருவாங்க. அன்னைக்கு ஒரு இதில் பார்த்தேன், அப்படி வெறுநாய் கடிச்ச மாதிரி ஒருத்தருடைய பேண்ட்டுங்க. என்னன்னா அது இப்போ ஃபேஷனா இருக்கு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இதுல எப்படி இலக்கியம் வரும்? சரி, இன்னொன்னு கேளுங்க. மற்ற மொழியிலிருந்து வந்தவங்க தமிழுக்கு வர்ற போது சுசிலா தெலுங்கு அவங்களோட தாய்மொழி, தமிழில் பாடினாங்க. அதே போல இவங்க ஜானகி கேரளா மலையாளம் தமிழில் பாடினாங்க. TM Soundararajan Saurashtra, தாய்மொழி சௌராஷ்டிரா, தமிழில் பாடினார். அவங்க எல்லாம் தமிழில் பாடினதுனால அந்த பாட்டெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ் பாடகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். பின்னணி பாடகர்களில் அவங்க பேரே நீங்கள் உச்சரிக்க முடியாது, தெரியுமா உங்களுக்கு? அது எல்லாருக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம், உண்மைதாங்க. நமக்கு யார் வாய்ப்பு கொடுக்குறா? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஜெண்டை மேளம்னு இப்போ கொண்டு வந்து அடிக்கிறாங்க, யோசிச்சு பாருங்க. அது போர் மேளம். நம்ம மேளம் எதுன்னா நாதஸ்வரம். அந்த நாதஸ்வரத்தை வந்து அந்த கல்யாண வீட்டில் வாசிக்கிறப்ப மங்களம் வரும். இது போர் மேளம். என்ன போருக்கா போறான்? இல்லை. அதில் இப்போ பெண்களும் வந்து அடிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போங்க. நம்மளை எவன் கூப்பிடுறேன் சொல்லுங்க பார்ப்போம். எங்கேயாவது நாதஸ்வர வித்வான் மலை கேரளாவில் வாசிக்கிறாரா? கர்நாடகாவில் இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே தமிழ் தெரிஞ்சு வந்தவங்க எல்லாரும் அருமையாக பாடினாங்க. தமிழை உச்சரிப்புன்னா அப்படி உச்சரிப்பு.